சென்னை குருவாயூர் ரயிலில் வாசல் கதவை அடைத்து கழிவறை அருகே தின்பண்டங்கள் வைத்து விற்பனை செய்வதால் பயணிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி உள்ளனர். சென்னையில் இருந்து கேரள மாநிலம் குருவாயூர் வரை செல்லும் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் தினசரி ஏராளமான பயணிகள் பயணம் செய்கின்றனர். இந்நிலையில் ரிசர்வேஷன் பெட்டியின் கதவை அடைத்து கழிவறை வாசலில் தின்பண்டங்கள் வைத்து விற்பனை செய்வதால் கழிவறைக்கு செல்வோர் மிகுந்த அவதிக்குள்ளாகி உள்ளனர். டிக்கெட் பரிசோதகரும் இதனை கண்டுகொள்ளாமல் செல்வதாக குற்றம் சாட்டும் பயணிகள் இதில் உடனடி நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்துருக்கேன் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில். இந்த ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் வந்து இங்கே கேண்டீன் மாதிரி வச்சு இடையிலே இந்த பாத்ரூம்க்கு இடையூறாகவும் மக்களுக்கு வந்து இந்த ஸ்டெப்பில் போக முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த டிடிஆரும் கண்டுக்கிறல, ஆனால் பார்க்குறாரு. எல்லா மக்களுமே அந்த வழியாக இறங்க முடியாமல் அடுத்த கம்பார்ட்மெண்ட் போய் இறங்குற மாதிரி இருக்குது. இதை வந்து மாநில நிர்வாகத்தில் வந்து ரயில்வே துறை வந்து இதுக்கு ஒரு சின்ன விஷயந்தான், இது மக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. இதை வந்து சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு தீர்வு வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கோவை மேட்டுப்பாளையம் அருகே காரமடை பகுதியில் ஓடும் காரில் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காரமடை காந்தி சிலை பகுதியைச் சேர்ந்த பர்னிச்சர் கடை உரிமையாளர் வாசுதேவன் என்பவர் தனது காரில் கோவைக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். கார் காரமடை ரயில்வே மேம்பால பகுதி அருகே சென்று கொண்டிருந்தபோது காரில் இருந்து திடீரென புகை வெளியானது. இதனால் சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் காரை சாலையின் ஓரம் நிறுத்திவிட்டு இறங்கினார். எனினும் கார் முழுவதும் தீ வேகமாக பரவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.